வந்தோடனே தக்காளி பழத்தை வச்சு இது
மீண்டின் குழம்பு டக்குனு
தடீர் புளி
தடிப்புடி கறி.
இந்த க்ரீமும் தந்து டேப்லெட்டும் தந்தவ. இது போட்டுட்டு விடிய பார்க்க எல்லாம் காஞ்சி போட்டு சுடுதண்ணியில் குளிக்க சொல்லுவேன்.
அப்புறம்
உண்மையில அதை சொல்லணும்னு நான் நினைச்சேன். நான் அந்த மருந்து எடுக்க போனது எத்தனை இடத்துல நான் மருந்து எடுத்து கடைசியாக ஒரே ஒரு டாக்டர், அது எங்களுக்கு பக்கத்தில் நான் எத்தனையோ போடுறதுக்கு அதில் அவர்கிட்ட தான் ஃபஸ்ட்டு முந்தி நாங்கள் மருந்து எடுக்கிறோம். சிவப்பு கலராக கிடக்குது தூள் நேரம் கிடக்கு சரியான
தூள் தூள் அப்படி தூளும் ம் கொத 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 கொதன்றது என்ன எல்லாருமே அப்படித்தானே.
இதுதான் கடத்தூள்ன்றது என்ன. அப்போ காற்று மாதிரி இருந்தாங்க சைக்கிள் சும்மா சர்றண்டு போகும். இப்போ கா உலக்க கலைக்குது.
இப்போ பூசணிக்காயல் மாதிரி வந்தால் என்ன செய்கிறது? அப்படி
உண்மையில நான் அந்த கோழி கொடுக்கத்தான் போகிறேன். ஒரு ரெண்டாயிரத்தி இருநூறுவான்னு சொன்னால் டெய்லி முட்டை போடும். ஆனால் நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னால் பழஞ்சோத்துல என்ன செஞ்சிருக்கிறேன்னு சொல்லுங்க. அப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், ஊறுகாய், தேங்காய்ப்பால் எல்லாம். இது சோறு, வெள்ளைச்சோறு கொஞ்சமாக போட்டு வச்சுக்கணும். ஒரு இல்லை ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு.
ஒரு ஆளுக்கு தான் காணுமே கிடக்கு. பார்க்குறாக்கள் அப்படி நினைப்பினோம் எங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் சர்மி.
அதாவது வந்து இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். இன்றைய நாளில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு எங்களோட வீட்டில் வந்து என்ன செய்ய போகிறோம், அதாவது வந்து என்ன கறி வைக்க போகிறோம் என்றதை தான் வந்து முக்கியமாக பார்க்க போகிறோம்.
ஓ
இந்த கறி ஏன் வைக்க போகிறோம் என்றதையும் வந்து அது வீடியோ கறி வச்சதுக்கு பிறகு நான் உங்களுக்கு வந்து அதுக்குரிய விளக்கத்தை சொல்கிறேன். இன்றைக்கு வந்து நான் சந்தைக்கு போயிருந்தேன். நான் என்ன மீன் சந்தைக்கு போயிருந்தேன்.
ம்
மீன் வாங்கின்றோம் வந்து வாங்க போனால் மீன் வாங்கலாம், வாயில் கை வைக்கிற அளவுக்கு தான் விலை. ஏன்னு சொன்னால் அவ்வளோ தூரம் விலையாக இருந்துச்சு இது மீன்.
மற்ற நல்ல மீன்களும் இல்லை,
எல்லாமே அரிதாக இருந்துச்சு இது. அப்போ நான் அந்த மீன் வாங்கியில் நான் போய் கடையில் போய் மீண்டின் வாங்கணும். நான் மீண்டின் வாங்கணும் வந்ததுக்கு காரணம் நிறைய இருக்குது. அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தார பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நான் நம்புகிறேன். ஓகே, இப்போ நாங்கள் மீண்டின் கறி டக்குண்டு வாங்கணும் வந்து பட்டண்டு எப்படி செய்கிறதுன்றது தான்
டக்குண்டு வாங்கி சட்டண்டு செய்கிறது.
பார்க்க போகிறோம். அதாவது வந்து இப்போ சருமி எப்படி ஒரு மீண்டின் குழம்பை நாங்கள் ரெடி பண்ணுறதுன்றதை பார்ப்போம். பாருங்கோ, இப்போ எல்லா வீட்லேயுமே ஒரு சோதனையாக தான் இருக்கும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மீண்டின் தான் வீட்டில் வந்து இப்போ மச்சம் சாப்பிட்றோன்னா மீண்டினை தான் வந்து மீனுக்கு பதிலாக வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த இது வந்து ஒரு மீண்டின் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய் நான் வந்து வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன். இதுக்கு வந்து காரணம் வந்து சொல்லப்போனால் நிறைய இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட மீண்டினும் மரக்கறியும் தான் என்ன
ஓ மரக்கறி மீன் தான் மாறி மாறி சமைச்சு கொண்டு இருக்கிறோம்.
சாப்பாடு சமைச்சுட்டுருக்கோம். இப்போ மீண்டினுக்கு வந்து தக்காளி பழம் போட்டு காய்ச்சினால் அதில் ஒரு தனி டேஸ்ட் ஒன்று வருமா அப்படியே.
ஓ நல்லா இருக்கு உண்மையில.
ம்
ஓ நல்ல டேஸ்டாக இருக்கு.
ஓகே, இதே மாதிரி பாருங்க. முந்தி என்ன மீண்டின் அந்த கத்தியால் கொத்தி கொத்தி உடைக்கணும். இது வந்து சும்மா இதில் போட்டுட்டு பிடிச்சி
இதில் ஒரு மீன் தின்ன காய்ச்சி நான் காணும் எங்களுக்கு.
ஆ இழுக்க. சரி, நான் போய் பெரிய மீண்டின் கேட்டேன். அப்போ அவன் சொன்னான் பெரிய மீண்டினே கடையில் இல்லையா. காரணம் என்று பார்த்தா மீண்டின் இருந்தது எல்லாமே வந்து
அதுதானே ஒன்றை எடுத்தால் ஒன்றை அப்புறம் ஒரு நேரத்துக்கு இப்போ ஒரு நாள் இது என்ன மீன் இல்லாத நேரம் பிரியோசனப்படுவேன் இல்லையா?
ம் கணக்கு மீண்டின் ஃபுல்லாக இன்றைக்கு போயிட்டு தான் இன்றைக்கு மட்டுமே
அப்போ ஒன்றை வைப்போம். என்கிட்ட மீன் இல்லை சந்தையில்.
மீன் இல்லை, அதுக்கு காரணம் நிறைய இருக்குது. ஓகே, இதை வந்து பார்த்துருப்பீங்க. நாங்கள்
இப்போ இந்த மீன் நம்ம உடைக்கிற ஈஸி, இல்லைன்னா கத்தியால் வச்சு ஒரு இது வச்சு தட்டி உடைக்கணும். இது ஈஸியாக அடி இப்படி உடைக்கலாம்.
சும்மா கிடைக்காது தெரியும்.
ம் இழுக்க வந்துடும்.
ம் சில பேர் வந்து அந்த மீன் டின்னுக்குள்ளே வந்து தண்ணியை விட்டு காய்ச்சி வேணும் என்ன,
ஓ நான் தண்ணி கொஞ்சம் தான் போடுறேன். நான் காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் வெடுக்கு ஆ கிரந்தியும் கூட இல்லை உலகே மீண்டின் கிரந்தி.
சில இடங்களில் விடுறையில. ம் சில இடங்களில் விடுறையில. சரி, இப்போ இதுக்குள்ளே போட்டு பார்ப்போம்.
சரி கொட்டுவோம் என்ன
ம்
குலுக்கேக்க பிஞ்சும் போடும் மீன்.
எல்லாம் அவிஞ்சு தான் நான் வர்றது. மீண்டினை உடைச்சா என்ன மாதிரி எடுத்துக்கொள்கிறோம் நாங்கள். பாருங்க, ரெண்டு அப்போ காணாது.
ம் இது காணாதான் எங்களுக்கு இரவுக்கும் வேணும் இல்லை கறி.
ம் அப்போ மற்றதையும் எடுக்கணும்.
ம்
ஓகே பாருங்கோ, இப்போ மற்ற மீண்டினையும் உடைச்சி எடுக்கிறோம். மீண்டின
எந்த பொருள் வாங்கினாலும் டேட் பார்க்கணும்.
ம்
அதான் டேட் பார்த்து நடக்குண்டு. இப்போ மீன் தட்டுப்பாடுனா டக்குன டேட்டு கிட்ட கிட்ட வந்ததுன்னு வச்சு விற்பினோம்.
ஓகே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
இதை நாங்கள் என்ன செய்யணும்னா நடுவில் இருக்கிற முள்ளுகளை எடுத்துட்டு தான் கறி வைப்போம்.
ஆனால் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் என்ன. சரி, இப்போ நாங்கள் வந்து மீண்டின் கறி காய்ச்ச போகிறோம்.
நல்லா டேஸ்ட்டு.
மீண்டின் கறிக்கு வந்து சொன்ன மாதிரியே தக்காளி பழம், வெங்காயம், கருவேப்பிலை, மற்றது வந்து உள்ளி, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், அது
உள்ளி எல்லாம் போட்டு தண்டி கறி வைக்க அப்புறம் காய் வைக்கிற முறையை காட்டுறேன் நான் உங்களுக்கு.
எப்படி இருந்தது மீண்டின் கறி எப்படி இருக்குமென்றதை வந்து பாருங்க. சட்டப்படி இருக்கும்.
காமிச்சிக்கு நல்ல விருப்பம் மீந்தி. நான் வெள்ளை சோறு காய்ச்சி வச்சுக்கிறேன் உங்களுக்கு குத்தரிசி சோறு.
ஓகே ஓகே, கறி எல்லாத்தையும் காய்ச்சிட்டு நாங்கள் மிச்சத்தை தொடருவோம்.
இப்போ நான் எண்ணெய் கொஞ்சம் சேர்க்க போகிறேன் தாளிக்கிறதுக்காக. கொஞ்சமாக சேர்க்க போகிறேன். எண்ணெய் கொதிச்சு கொண்டு வர கடுகு பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டுட்டு வெங்காயம் போட்டு பொரிச்சிட்டு
எண்ணெய் கொதிச்சிட்டு போல.
ஃபஸ்ட்டுக்கு கடுகு போட போகிறேன். கொஞ்சமாக கடுகு கடுகு சேர்க்கணும். ஆனால் நான் சாப்பாட்டுக்கு பறக்கவா வெடிச்சு கடுகு வடித்து கொண்டு வரத்தான் வெங்காயம் போட போகிறேன்.
ம்
வெங்காயத்தையும் உள்ளியும் கொண்டா போட போகிறேன். உள்ளியை பொரிச்சிட்டு மீன் கறிக்கு போட்டு பொரித்து வச்சா நல்லா இருக்கும். வாசமாக டேஸ்டாக இருக்கும். பொரிஞ்சு கொண்டு வரட்டுக்கும் பொன்னிறத்தில்.
இது என்ன இது?
இது சோறு, வெள்ளைச்சோறு கொஞ்சமாக போட்டு வச்சுக்கணும். ஒரு இல்லை ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு.
ஒரு ஆளுக்கு தான் காணுமே கிடக்கு. பார்க்குறாக்கள் அப்படி என்ன எங்களுக்கு இது இரவு மட்டும் இருக்கும் என்ன.
ஓ என் சோறு கொஞ்சமாக தானே சாப்பிட்றது. அதே மாதிரி உங்களுக்கு குத்தரிசி சோறு.
ம் ம் அப்போதான் அப்போ ஓகே தானே. ஐயோ, ம்
இதில் கஞ்சி மூணு கேஞ்சி சாப்பிட நானும் சாப்பிடுவேன். நீங்களாம் குத்து சரி.
அதான் இரவு மட்டும் இருக்கும்னு சொன்னேன்.
ஆ ஏன்னா நீங்களாம் குத்தரிசி சாப்பிட்றதா?
அங்கால
இங்கால நான் கத்தரிக்காய் வாழைக்காய் போட்டு பொரிச்சு குழம்பு வச்சுக்கிறேன். ஓ அங்கால பருப்பு வச்சுக்கிறேன்.
ஆ நல்லா தான் இருக்கு. ம் பருப்பு கறி.
இதெல்லாம் இவர்கிட்ட நான் மீனுக்கு சொல்லி விட்டுட்டு கறி வச்சு கொண்டு வந்தேன்னா கறி வச்சு கடைக்கு இவர் விரலே போட்டுது. வந்தால் ஒன்றும் வாங்க வர மீன் இல்லையா வந்து திருப்பி விட்டேன்.
இங்கே இருக்கு மீன்
ஆ திருப்பி விட்டேன். மீன் தின்ன வாங்கிட்டு வரேன்ட்டு போனேன். இப்போ மீன் தின்ன வாங்கிட்டு அதை கலர் அறியாக காய்ச்சிட்டு
சட்டியிலெல்லாம் கிடந்து கறி கொண்டு இருக்குது. என்ன
அங்கால காய்ச்சி கொண்டு இங்கால ரெண்டு வேலையை தானே காட்டும். அது அப்போ இனிமே கருவேப்பிலையை போட போகிறேன்.
ம் இனி தக்காளி பழம்
கொஞ்சம் தள்ளி நின்னுங்க. கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட போகிறேன்.
பெருஞ்சீரமே போடுறது
பெருஞ்சீரகம் ஏதோ ஒரு சத்து இருக்குன்னு சொல்ல என்ன சத்தான்னு தெரியாது. ஆனால் வாசனைக்காக தான் நாங்கள் போடுறது. இதில் கொஞ்சம் க தாளியத்தை கிள்ளி பருப்புக்காக போட போகிறோம் தெரியுமா?
ஏன் அப்படி
அது பருப்பு டேஸ்ட்.
நல்ல டேஸ்டாக இருக்கும்.
ம் ஓன் அங்கே இங்கேயும் ஓடுது.
ம் தக்காளி பழம்
இது தக்காளி பழம் போடாது. தக்காளி பழத்தை நல்லா எண்ணெயில் வதக்கக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக தாண்டி போட்டு இனிமே நான் இதை மீன் போட போகிறேன். வந்தோடனே தக்காளி பழத்தை பற்றி இதையும் செய்தோம்.
மீண்டின் குழம்பு டக்குன்னு
தடீர் புடீர்
சடீர் புடீர் கறி.
தடீர் புடீர் கறி. எங்கள் தூளை காணையில் தூள் இடிச்சதை முடிஞ்சு கடை தூள் நான் வாங்கினது எப்படி இருக்கும்
கடத்தூளை பாருங்க, காட்டுறோம் உங்களுக்கு. இஞ்சத்தே கடத்தூளை இப்படி இருக்குமென்றதை பாருங்க. அது வந்து இடிச்ச தூளன்னு தான் சொல்லி தந்தவி.
இந்த இப்போ ம் இந்த இதை வறுத்து வச்சுக்க கொண்டு திரிக்க கொடுக்க போகிறோம்.
நான் பார்ப்போம். இந்த உள்ளக்க போடுறோம் பாருங்க கறிக்கு.
ஆ இடிக்க வறுத்த தூள் நல்லா தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். பார்க்க வாசனையாக இருக்குது. அளவாக பார்த்து போடுவோம். தூளை கணக்காக போடக்கூடாது. வெயில் நேரம் இல்லை. ஆ
இப்போ பால் விடுறோம்.
ஆ இப்போ பால்
நீ பால் விட்டு கொதிக்க வச்சு உப்பை போட்டு இறக்க சரி. மீண்டின் ரெடி, கறி ரெடி.
கறி ரெடி. கொஞ்சம் உப்பு போடுவோம், தேவையான அளவு உப்பு.
இப்போ உப்பும் கேட்காது.
இப்போ உப்பு இல்லை தெரியுமா?
உப்பும் உப்பு உவர்ப்பு இல்லாமல் இருக்குது.
உப்பு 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 முந்நூற்றி முப்பது ரூபா, அறுபது ரூபா, எண்பது ரூபா, நூறுரூவாய்க்கு உப்பு முந்நூற்றி முப்பது ரூபா.
ம் ஆமாம்,
அதோட கொஞ்சம் பழப்புளியும் விட போகிறோம். கொஞ்சமாக தான் விட. இந்த தக்காளி பழம் போட்டபடியாக கணக்காக விடையில கொஞ்சமாக விட காணும் பார்த்து விடலாம் பிறகு.
நல்லா இருக்கும். சரி, நீ அப்படியே மூடி வைக்கிறானே.
அப்படியே மூடி போட்டு நல்லா கொதிச்சு கொண்டு வர அப்படியே இறக்க போகிறேன்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி நான் இவர் வரக்கு முன்னமே நான் இது நேற்று தண்ணியில் ஓ அந்த சோத்துக்குள்ளே தண்ணி ஊற்றி விட்டேன். நான் பழஞ்சோறு பழஞ்சோத்துல என்ன செஞ்சிருக்கிறேன்னு சொல்லுங்க. அப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், ஊறுகாய், தேங்காய் பால் எல்லாம் விட்டு ஒரு இது மாதிரி என்ன சொல்கிறது, இது என்னன்னு சொல்கிறது, ஆ கஞ்சி என்று சொல்கிறேன் இல்லை.
ம் இது குடி, இது பழங்கஞ்சி, பழங்கஞ்சி என்று சொல்லியும் குடிப்பாங்க. இது வந்து புளிச்சோறுன்னு சொல்லலாம்.
ஆ ஆ அந்த புளி த இது என்ன ஊறுகாயால் இதெல்லாம் போட்டு அந்த பாலெல்லாம் விட்டு கரைச்சி குடிக்கிற நல்லா இருக்கும். உண்மையில் குளிர்மையாக இருக்கும்.
உடலுக்கு நல்ல குளிர்மையை தரும்.
இப்போ இவருக்கு உடம்பு சூடு தானே, அப்போ கரைச்சி வச்சுக்க நானும் இவரும் குடிப்போம் உண்டு.
சொல்கிறத நான் குடிக்கிறதில்ல, வதம் பிள்ளை குடிக்கிறது.
ஆனால் எனக்கு சரியான விருப்பம் அந்த ஊறுகாயில் கரைச்சி குடிக்கிறேன்னு சொல்லி சொன்னேன்.
ம்
மற்ற இந்த புளிச்சோறு அதெல்லாம் விருப்பம். அப்போ கரைச்சி வச்சுக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் குடிங்க, நல்லது உடம்புக்கு.
ஆனால் இதை வந்து உண்மையிலேயே குடிச்சு பாருங்க, உங்களுடைய உடம்புல ஒரு இரும்பு சத்துண்டு உண்டாகும்.
ஈஸியான வேலை சொல்லுங்க. முதல் நாள் தண்ணிக்குள்ளே நாங்கள் கொஞ்சம் தண்ணியை சோத்துக்குள்ளே ஊற்றி போட்டு, அடுத்த நாள் அந்த தண்ணியில் இருந்து சோறை புள்ளிங்க எடுத்து போட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் தேங்காய் பாலுகள், மற்ற வெங்காயம், பச்சை மிளகாய், ஊறுகாய், உப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா பின்னஞ்சு கரைக்கணும்.
ம் நல்லா இருக்கும் உண்மையாகவே.
ஆ நல்லா இருக்கும், குடிச்சு பாருங்க, உடம்புக்கு நல்லது.
ஓகே,
சிவப்பு கலராக கிடக்குது தூள் கேரம் போட சரியான.
தூள் தூள் அப்படி தூளும். ம் கொத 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 கொதன்றது என்ன?
இதுதான் கடத்தூள்ன்றது என்ன. நாங்கள் செத்தில் குறைச்சி மல்லியை கொஞ்சம் கூட போடுவோம்.
ம் கடை கடை தூள்னாலும் இடித்து தான் தந்திருக்கணும் என்று சொல்ல வேணாம்.
ம் எல்லாம் குடிக்கிறதும் தானே, வறுத்தடிக்கிறதுனே இதுதான் திரிக்கணும்.
ஆனால் என்ன தெரியல. இல்லை, இது வந்து குத்தடி குத்தடி சைலக்கா உரல்ல போட்டு இடிச்ச தூள்.
நாங்கள் உடல்ல எங்கே தூள் இருக்க வெளில தான் திரிக்கிறேன் விருப்பம்.
இல்லை, அவள் கையால் இடித்த தூளுன்னு தான் சொல்லி தந்தவ.
அப்படி ஒரு காலம் இப்போ அடிக்க மாட்டேன் மினக்கட்டு
போடல பாருங்க, மணக்கு உண்டு எப்படி இருக்கு?
வாசம் மாதிரி கம கம கமாண்டு இருக்குது என்ன.
சரி, அவள் கறி வந்து என்ன
விளம்பானம் வத்தியாச்சு, வத்து இவ்வளவும் ஓகே. இதை விட வத்தினா அப்புறம் கறி சாப்பாட்டுக்கு வெறி போயிடும். இவ்வளவு காணும் இப்படி இந்த பருவத்திலே இறக்குவோம். இறக்கினா தான் அப்படியே மீண்டினோட பாருங்க, இந்த மீண்டினோட இந்த குழம்பெல்லாம் சேர்ந்து ஆற விட அப்படியே கொஞ்சம் எண்ணெய் கிடந்து நல்லா வரும்.
ஆ அப்படியே மணியாக இருக்குமேண்ணே.
வரும். ஆ மணியாக இருக்குது, நல்லா இருக்கு சாப்பிட.
ஓகே
ஓகே, அப்படியே மூடி விடுவோம்.
சரி, மீண்டின் வந்து செய்கிறத வந்து பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்துச்சு இது?
நான் நல்ல மாதிரி செய்தேன். அவங்க பார்த்தவங்க அப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லலாம்.
ஓகே, மீனின் கறியும் வந்து பார்த்துருப்பீங்க, உடனுக்குடனாக செய்த ஒரு சாப்பாடு. இப்போ கிட்டத்தட்ட
மீண்டின் கறிக்கு வெள்ளை சோறு,
ம் நாலஞ்சு நாளாக கருவாடும் மீண்டினும் மரக்கறியும் முட்டையும் தான் எங்களை வீட்டில் வந்து சாப்பாடு இப்போ இப்படி தான் போய்கொண்டிருக்குது.
முட்டையும் முட்டையும்.
சில நேரங்களில் மரக்கறி
ஆனால் உண்மையில் மீன் சாப்பிட்ற ஆசைப்படுற நேரங்களில் மீன் இருக்காது.
மீன் இருக்காது. மற்றது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் போய் கடையில் காசு கொடுத்து வாங்காமலே மீன் எனக்கு அப்படி வரும். ஏன்டா கடல் கடற்கரைக்கு போனால் ஆயிரம் கை கூப்பிடும் பாண்டு கடையில் நிற்கவே கொண்டு வந்து தருவாங்க, அப்படி வீட்டை கொண்டு வந்து தருவாங்க.
அப்போங்க நிறைய மீன் கொண்டு வந்தால் எனக்கு இதாண்டும் அத்தை பார்த்தோன்னே வறுத்து போடுவோம், அம்மா அவ்வளோ மீனை கொண்டு வர. நான் இப்போ மீனுக்கு கொஞ்சம் ரெண்டு மூணு மீன் வாங்குவோன்றனால அருது மாதிரி இருக்குது.
இப்போ வந்து அரிதாக இருக்குது, அரிது மாதிரி இருக்குது. ஓகே, அதெல்லாம் வந்து காரணம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இவ்வளோ கொஞ்சம் இங்கே இந்த இடத்துல காற்று என்ன காற்றாக இருந்தால் காற்று எப்போ விழும் காற்று விழும் என்ன சொன்னால் அப்போ அந் அந்த கேப்புக்கு எங்களுக்கு கராச்சிலேயும் வேலை இல்லை.
ம்
ஏன்டா கடத்தொழில் சம்மந்தப்பட்டது வந்து இன்ஜின் வேலை ஓடினா தான் எங்களுக்கு வேலை கூட வரும்.
ம்
அதனடியால் வேலையும் இல்லை, கராச்சியில் வேலை இல்லை, சும்மா வேறு வேலையெல்லாம் வந்து பார்த்து கொண்டு இருந்தேன் நான். பிறகு இடைக்கு அந்த முள்ளி வாய்க்கால் அங்கெல்லாம் போயிட்டு இருந்தேன் நான். என்ன போயிட்டு வந்து தான் பிறகு இப்போ போகிறது கடைக்கு.
ம்
இப்போ காற்று விழுந்துட்டுன்னு பார்த்தா கடைக்கு போனால் தொழிற்சேருக்கு மண்ணெண்ணெய் இல்லை. அப்போ மண்ணெண்ணெய் இல்லைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே இது
அந்த இந்த பாட்டு மாதிரி என்ன, உப்பு விற்க போன மலை கொட்டோ, நீங்கள் பாடுங்க.
பாடுங்க. ஓகே, வாங்க, வைக்கப்படுறா வேறுங்க வா. சரி,
அந்த பேர் தான் இப்போ போகுது எங்களோட வாழ்க்கை.
அப்போ எல்லாருமே கடல் தொழில் சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தங்களுடைய கேனுகளை கொண்டு ஓடி திரியணும். சைக்கிளில் ஓடிடுறதும்.
நானும் இன்றைக்கு ரெண்டு கேன் கொடுத்து விட்டேன். போனவர் கியூவாக இருக்கட்டும், திரும்பி வந்துட்டேன். ஏழுன்னு சொல்ல வந்துட்டாமே.
ஓ இன்றைக்கு பெட்ரோல் வந்துட்டேன்னு சொன்னாங்க. இப்போ வந்துட்டேன் பெட்ரோல் வந்துட்டேன்னு சொன்னாங்க.
அப்போ போய் ரெண்டுக்கு மடிக்கணும் பெட்ரோல்.
சில நேரங்களில் சைக்கிளில் எழுந்திரிஞ்ச நாங்கள் ரெண்டே இப்போ
ம். ஆனால் சைக்கிளில் பிள்ளைகளை ரெண்டு பேரும் ஏற்றி கொண்டு போகலாம் கிடக்கல.
ஏற்றி கொண்டு போயிடலாம் உண்மைதான். ஆனால் சைக்கிளில் சைக்கிள்
காத்தும் இல்லோ காத்தும் சைக்கிள் ஓடுறது நல்லது. சைக்கிள் நாங்கள் தனியாக ஓடலாம், பிள்ளைகளை ஏற்றி இழுக்கலாம் சைக்கிளில்.
சைக்கிளில் வாழ்ந்த காலங்கள் வந்து நிறைய தெரியுமோ உண்மையிலேயே எல்லாருமே அப்படித்தானே.
அப்போ காற்று மாதிரி இருந்தோம் நாங்கள். சைக்கிள் சும்மா சர்றண்டு போகும். இப்போ கா உலக்க கலைக்குது.
இப்போ பூசணிக்காயல் மாதிரி வந்தால் என்ன செய்கிறது, அப்படித்தானே. ஓகே, அந்த வகையில் அதையும் வந்து பார்த்துப்பீங்க. அதனுடைய அளவு கடல் சம்மந்தப்பட்டவங்க உண்மையாக கடல் தொழில் வந்து பாதிக்கப்பட்டு கிடக்குது இந்த ஈரான் சண்டை பிரச்சனையால். அது வந்து ஒரு மக்களுடைய ஒரு பதட்டமாக இருந்தது என்ன, இது ஒரு உலக போராக மாறப்போதோன்னு சொல்லி.
ஓ
உலக போருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கும் பிறகு நிறைய வி நிறைய நிறைய விஷயங்களை வந்து உடனே வந்து போட்டு கொண்டு இருந்தாங்க.
நாங்கள் நியூஸை பார்த்து கொண்டு இருக்கிறது. இப்போ அங்கே பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னால் எங்களுக்கு பொருளாதாரத்தால் எல்லா பக்கத்தாலேயும் கஷ்டம் வந்துடும். அப்போ சரியான இது ஒரே பார்த்தா எப்படா இந்த பிரச்சனை ஓயுமண்ட மாதிரி. ஏன்னா இவ்வளோ புள்ளிகள் நம்ம சின்ன சின்ன புள்ளிகள்ன்ற வீடியோஸை பார்க்க சரியான கவலையாக கிடக்குது. அவ்வளோ போர் அவ்வளோ ஆக்ரோஷமாக நடந்து கொண்டிருக்குது என்ன. ஆனால் உண்மையில கடவுளை வேண்டோட இந்த உலக போரா மாறக்கூடாத பிரச்சனை ஸ்டொப் ஆகணுமென்ட்டு.
அப்போ அது கண்டிப்பாக நான் வந்து ஒவ்வொரு நாளுமே ப்ரே பண்ணிக்க எடுத்துக்கொள்கிறது இந்த உலகம் சமாதானமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி. கடைசி காலத்தில் நாங்கள் வந்து வாழ்கிறோம். இந்த கடைசி கால வாழ்க்கை எப்படி சின்ன புண்ணமாக போகுமென்றதே வந்து எங்களுக்கு இது ஒரு தெரியாத ஒரு நிலைமையில் இருந்து வாழ்கிறோம்.
ம்
நாங்கள்கிட்ட நிறைய பேர் வந்து வாழ்ந்துன்னு இருக்கிறாங்களா. அப்போ இன்றைக்கு இருக்கிறோமா இல்லையான்றதே தெரியாது, நாளைக்கு இருப்போமா இல்லையான்றே தெரியாத சூழ்நிலை.
தெரியாது. ஆனால் கடவுளை ஒரு விஷயத்தை இவங்களுக்கு உணர்த்துறது, இந்த மனுஷருக்கு மனுஷர் போட்டி பொறாமை அது இன்றைக்கு அப்படி இருக்கக்கூடாது. இன்றைக்கு என்ன நடக்கும்ன்றது எங்களுக்கே தெரியாது. இந்த போட்டி பொறாமை இல்லாமல் எல்லாருமே சந்தோஷமாக ஒற்றுமையாக அன்பாக இருந்தால் உண்மையில இப்படியான எங்களுக்கு இந்த இப்போ நாங்கள் செய்கிற பாவத்துக்கு தான் எங்களுக்கு கடவுளை சோதிக்கிறேன்னு சொல்லுவீனமே, அதே மாதிரி தான் நாங்கள் உண்மையில அந்த போட்டி பொறாமை ஒரு தடவை பார்த்து ஒரு தடவை விழுத்தோணும் ஒரு தடவை காயப்படுத்தணும் அப்படி இல்லாமல் நாங்கள் சந்தோஷமாக வாழுமா இருந்தால் கடவுளும் பார்ப்பாரு, இந்த அவ்வளோ கஷ்டத்தை கொடுப்பான், கொடுக்க வேண்டாம் தானே.
அதுதான் அதுதான்
ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லையே. உலகம் எல்லாம் அந்த என்ன எதிரும் புதிருமா இருக்குது என்ன.
இதுதான் இந்தியா நியூஸை கேட்டதும் எங்களுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அதாச்சும் இந்த யுத்தம் தடைபட்டு இருக்குன்னு சொல்லி அதாச்சும் வந்து நிறுத்தப்பட்டு இருக்குன்றது பெரிய அளவு சந்தோஷம். என்று சொன்னால் நாங்கள் உண்மையாகவே ஒவ்வொரு நேரமும் ப்ரே பண்ணும் பொழுது அந்த உலகத்தை குறித்து ப்ரே பண்ணி கொள்கிறதை என்று சொன்னால் சமாதானமாக இருக்க வேணும். ரெண்டது மாதிரி எத்தனையோ பிஞ்சு குழந்தைகள்.
இன்றைக்கு நாங்களும் அந்த அனுபவிச்ச நாங்களே என்ன இன்றைக்கு எங்கட நாட்டில் நடக்க பிரச்சனையில் இன்றைக்கு எவ்வளவோ கஷ்டப்படுறோம். அதே மாதிரி தான் அந்த நாட்டில் இருக்கிற மக்களும் சரியாக கஷ்டப்படுவாங்க.
கண்டிப்பாக
உண்மையில் அந்த போர் நிற்கணும், இன்றைக்கு சமாதானமாகணுமே என்று என்ன நாங்கள் அனுபவிச்ச எங்களுக்கும் தெரியுமே நான் അതിൻ്റെ வலி.
சப்ப அண்டி அந்த கதை கேட்ட அப்புறம் தான், அந்த நியூஸ் பார்த்தது அப்புறம் தான் சந்தோஷமாக இருந்துச்சு. இது மன ரீதியாகவும் ஒரு ரைட்டு ஒரு சமாதானம் கிடைச்சிருக்கின்றது மாதிரி. அது ஒரு பெரிய அளவு ஒரு சந்தோஷம். இது வந்து இதை இந்த ஒரு யுத்தத்தினால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது அந்த இடத்தை சேர்ந்த இல்லை. சாதாரணமாக பாருங்க, கடல் சம்மந்தப்பட்டவங்க கூடி வந்து இப்போ கடற்தொழிலே வந்து இந்த மீன் பிள்ளை டைமில் இந்த மீனுக்கு தொழில் போகாதபடியால் மீன் விலையாக இருக்குது. தொழில் போனாங்கன்னா சர்வ நோமலுக்கு வந்துடும். அப்போ அதில் அவங்க பாத பா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மற்றது வந்து
இவன் இந்த கடல் தொழிலை பற்றி கதைக்கிறான். இப்போ எங்கட தொழில் கடலோடு சம்மந்தப்பட்ட தொழில், அது அப்படியே தான் நாங்கள் கடல் தொழில் கதை. இதோட நிறைய பாதிப்பு.
இன்ஜின்
இப்போ வாகனம், மோட்டோ அது எல்லாம் என்னன்னு சொன்னால் மண்ணெண்ணெய், பெட்ரோல், டீசல் எல்லாமே தட்டுப்பாடு தான் எங்களுக்கு ஃபுல்லாக.
பழைய ஒரு நிலைமை, அதாச்சும் வந்து முந்தி கியூஆர் கார்டு மாதிரி வரப்போதுன்ற மாதிரி எல்லாம் எண்ணங்கள் வந்துச்சு.
அந்த கீவாரில் தான் கொண்டு போய் கொடுத்தேன்.
இது என்னடா அப்படி என்றது மாதிரி.
கீவாரண்டு வந்தால் ஒரு ஆள் ஒரு கத்தனை அடிக்கலாம் ஒரு நாளைக்கு.
ஆனால் ஆனால் மற்றது வந்து எங்களுடைய சனங்கள் இருக்குதானே, அவங்க கூடி என்னென்னு சொல்கிறது, தங்களுடைய தேவைக்கு மட்டும் பெட்ரோல் மண்ணெண்ணெயில்
இது என்ன படியெல்லாம் நிறைய கேனுகளையும் ரம்முகளையும் தண்டி போட்டு கொண்டு வந்து ரப்பி கொண்டிருக்காங்க.
பெட்ரோல்
மற்றவங்களுக்கு பெட்ரோல் கிடைக்காது என்ன?
அதுதான். சில பேர் வந்து தண்ணி கேனு தண்ணி டேங்க், அதாவது ஆயிரம் லிட்டர் தண்ணி டேங்கை கூடி வந்து அடித்து த பெட்ரோல் அடித்து கொண்டு போனதாகவும்.
ஆனால் அவங்களும் கொடுக்க லிமிட்டாக பெட்ரோலை கொடுத்து டீசலை கொடுத்தாங்கன்னா மற்ற தேவை தானே என்ன?
கண்டிப்பாக அதுதான் எங்களுடைய ஏன்னு சொன்னால் சார் நார்மலாக நார்மலுக்கு வரும். இப்போ எல்லாம் இன்றைக்கு நார்மலுக்கு வந்துட்டேன்னு சொன்னவங்க நான் போகையில் நார்மலுக்குவே வந்துட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. என்ன சொன்னால் எங்கள்கிட்ட சனம் தானே, இந்த ஐயோ அவனுக்கு அடிக்க முன்னு எனக்கு அடித்து கொண்டு வீட்டை
அதை விடிய எழும்பினோன்னா நியூஸை பார்க்குறது, இன்றைக்கு பெட்ரோல் தட்டுப்பாடுன்னா உடனே காட்டிடுவீங்க.
வீட்டை நிரப்பி வைக்கணும்.
ஆனால் நோமலுக்கு சில அடுத்தடுத்த நாள் நோமலுக்கு வருது.
ம்
இப்போ ஒரு செட்டில் வந்ததுன்னு சொன்னால் க்ரௌட்டாக இருக்கும். அதே எங்களுடைய பருத்துறையில் மூன்று செட் இருக்குது. மூன்று செட்டுக்கு வந்ததுன்னு சொன்னால் நார்மலாக வந்துடும் என்ன?
மனிதனுடைய ஒரு பொல்லாத ஒரு ஆசை அது ஒரு அழிவுக்கு கொண்டு போயிடும். பெட்ரோலை வாங்கிக்கொண்டும் வல்வெட்டித்துறையில் நடந்த சம்பவத்தை அறிஞ்சிருப்பீங்க. வல்வெட்டித்துறையில் அப்படியே பெட்டு கிட்ட வச்சு அப்படியே பெட்ரோல் எல்லாம் பற்றி எரிஞ்சது அறிஞ்சிருப்பீங்க.
என்ன இவர் சொன்ன வேறு ஒரு கேனுக்கு பெட்ரோல் அடிச்சு கொடுத்த வீட்டை வைக்கிறேன். நான் வீட்டையெல்லாம் கொண்டு வந்து வைக்க வேண்டாம் வேண்டது ஏன்னா சொல்லிக்கொண்டில்லை. நான் வீட்டுக்குள்ளே நாங்கள் வச்சு போட்டு நித்திரையாக போயிடும், என்ன நடக்குமென்றே தெரியாது.
ம் அதனடியால் இப்படி எல்லாமே வந்து நோமலுக்கு வந்து நிற்கும் பொழுது சந்தோஷமாக இருக்குது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை பொறுத்ததில் நான் எனக்கு இவ்வளோ நாளாக என்ன எத்தனையோ நாளாக கராஜ் வேலை இல்லாமல் இருந்தேன் நான்.
ம் உண்மையில் ஒரு மாதம் ஆகுது என்ன?
ஓ கராஜ் வே கராஜ் வேலை அறவே இல்லாமல் இருந்தது. இப்போ கா காற்று நின்று இப்போ என்ன பிரச்சனை என்ன பிரச்சனையும் இல்லையாமன்றன்னு சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷம் உங்களுக்கும் எல்லாருக்குமே இருக்குமென்றதை நான் நம்புகிறேன். ஏன்னு சொன்னால்
என்ன எல்லாருக்குமே இப்போ நார்மலாகவே ஒரு இந்த இப்போ தட்டுப்பாடு இல்லாமல் இருந்ததுன்னு சொன்னால் வாகனம் ஓடுறாங்களுக்கு இருந்து கடத்தொழில் செய்தாங்க அவங்களுக்கு சந்தோஷம் என்ன? எங்களுக்கும் அதனால் மீனும் கிடைக்கும் இல்லை.
மற்றது வந்து இந்த டூராக வாரவங்க இப்போ ஏதாச்சும் வந்து இப்போ சீசன் டைம் என்ன அது அவங்களுக்கு கூடி சரியான பயமாக இருக்கும்.
டூரிஸ்ட் ஆகணுமா வெளிநாட்டுக்கார
தாங்கள் ஃப்ளைட்டில் வாரதோ என்ற மாதிரி வார வழியை விட்டு வேறு வழியாக வேறு போர்டரால் தான் அப்படி தான் வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. பிளேன் அந்த பயணிகளை ஏற்றிட்டு வர பிளேன் அப்படி இருந்தும் வாரவங்களுக்கு வந்து சரியான ஒரு பயமாக இருக்குமென்றதை நினைக்கிறேன். அப்படியும் ஒரு இது ஒன்று இருக்குது, அது வந்து மனிதனுடைய பயங்கள். அப்படி நிறைய பேர் வந்து வெளிநாட்டில் நிற்கிறவங்களும்
ஏன் இப்போ நாங்களும் வெளியில் எங்கேயும் போக போகிறோம்னா பயப்படுவோம் தானே. வலிக்கிறதுக்குன்றாலே பயமாக இருக்கும். என் இப்போ இந்த ஃப்ளைட்டு எரிஞ்சதுலேருந்து இப்போ நடக்கிற பிரச்சனைகளை பார்க்கல பயம்தானே.
அது கண்டிப்பாக அது
என்ன
ஒவ்வொருத்தருமே உண்மையாகவே உங்களுடைய கடவுள்களை நீங்கள் வந்து ப்ரே பண்ணி கொள்ளுங்க. நாடு சமாதானமாக வேணும், ச எல்லாருமே சந்தோஷமாக இருக்க வேணுமென்றது எங்களுடைய மனம் திரும்ப வேணும். அதாச்சும் வந்து நாடு சமாதானமாக வர வேணுமென்றதுக்காக உலகத்துக்காக எங்களுடைய வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுமே ப்ரே பண்ணி கொள்ளுங்கோ. சமாதானத்தை உண்டு பண்ண வேணும் கடவுள் என்று சொல்லி அதில் பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். கண்டிப்பாக பெரிய சமாதானமாகவும் வருமென்றதை நான் நம்புகிறேன். அதனடியால் பார்த்துருப்பீங்க எங்களுடைய வீட்டில் நடந்த இந்த மீ க சமைக்கிறது. இனி நாளையிலேருந்து ஓரளவுக்கு ஓரளவுக்கு வேலைகள் செய்யக்கூடிய மாதிரி வருமென்றதுன்னு நான் சொல்ல மாட்டேன்.
சடிப்படி சமையல். ஆ நான் இவருக்கு சொன்னபடியே வேலை போய் கடை திறங்கன்னு சொல்லி சொன்னேன்.
ஏன்னா இனி தான் தொழில்
நான் சொன்னேன் கடையை கடற்கரைக்கு தொழிலுக்கு போனால் தானே எனக்கு இன்ஜின் விடுறேன். நான் கோல் பண்ணுறேன் இல்லை இல்லைன்னு சொன்னால் விடிய காலம் ஆறு மணிக்கு கோல் எடுப்பேன்.
இல்லைன்னா இந்த ஃபோன் தெரியும் தானே, கிடிங் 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 அடிச்சுக்கொண்டே இருக்கும். எந்த நேரம் வீடியோ எடுத்தா கூடி இப்போ அது பேச்சு மூச்சுலாம் கிடக்குது.
இப்போ நாளாந்த ஒரு வேலையை செய்து கொண்டு கேட்க எங்களுக்கு காசு செலவுகளும் இருக்குது. என்ன நாளாந்த செலவுகள் இருக்குது, எங்களோட தேவைகள் இருக்குது. அப்போ வேலைகள் இல்லாமல் எல்லாம் ஸ்டொப்பாகி கேட்கல கடன் வந்துடும் டக்குன்னு.
அதுதான் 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 அப்படி பல விதமான வாழ்க்கையில் மாறி மாறி ஒரு ஒரு ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு மாறி மாறி ஒரு ஒரு ஓட்டம் ரெண்டது மாதிரி விடிஞ்சால் என்னத்தை செய்யலாம், எப்படி இதெல்லாம் என்ன என்ற ஒவ்வொரு ஒரு சிந்தனைகள் அது எல்லார்கிட்டே மனசுல இருக்கும்.
ம்
அந்த வகையில் நானும் ஒரு இதாக நினச்சி கடவுளை ப்ரே பண்ணி கொள்வது எல்லாருக்குமே இப்போ தான் கடல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு வழி பிறந்தது மாதிரி இருக்கும். எப்படியா போவோம் தொழிலுக்கு போவோம்ன்ற மாதிரி ஆறுதல் இது.
ஆனால் இப்போ ஒரு ரெண்டு மாதமாக சோதனை தான் எங்களுக்கு. என்ன மாறி மாறி எனக்கு கொஞ்சம் வருத்தம் வந்துச்சு. ஒரு பிஸ்னஸை தொடங்கினேன், நான் அதால் ஒரு வருத்தமாக கிடந்து இந்த கோழியை கொடுப்போம்னு சொன்னால் எந்த விலைக்கும் சரி வரையில.
ம் ம் அதுக்கு தான் நாக்கள் சொன்னாங்க, இன்னும் உங்களுக்கு நடந்துட்டுது யாரோ இதண்டிட்டாங்கன்ற மாதிரி யாரும்
எல்லாத்தையும் வீடியோவில் காட்டுறபடியே தான் நாவு பட்டுட்டு போட்டாங்க.
ரெண்டது மாதிரி அதை அதையிலையும் குறித்து சொல்லி கொண்டிருந்தாங்க. நாங்கள் அதெல்லாம் அதைகள்ட்ட கதையை நாங்கள் கேட்கவும் இல்லை. எல்லாமே நல்லதே நடக்கும்ன்றது மாதிரி கடவுள்
அப்படி பார்த்தாலும் எந்த வேலையெல்லாம் வேறு கடையில் வேலை இல்லாமல்
மற்றது வந்து சார்மின்ற கையை பாருங்க, இதில் எல்லாமே வந்து காயங்கள் நிறைய இருந்தது.
இங்கே இப்போ எல்லாம் எல்லாரும் பார்த்தா சொல்ல மாட்டேன் கடி இருக்குதுண்டு.
அந்த எல்லாமே வந்து
அண்டு என்ன ரோட்டில் கண்டு யாரோ கேட்டுச்சுனா என்ன உங்களுக்கு கடி என்ன? நான் சொன்னேன், உங்கள் நீங்கள் வீடியோ பார்க்குறேன்னு தன் வைஃப் சொன்னதை நான் செஞ்ச பாருங்க கையில் ஒன்றுமே இல்லை, அடியளம் எல்லாம் அழியிறதுக்கிட்ட சொல்லி அந்த இடத்துல நான் எடுத்த மருந்து இடத்துலேயே அவங்ககிட்ட சொன்னேன். நான் அவங்க ஒரு எண்ணெய் தான் தவி அதை பூசி கொண்டு வரைக்கும் அந்த அடியாளம் இதெல்லாம் அழிஞ்சிட்டு இல்லையென்றால் அதை பார்க்க அந்த இந்த குட்டை சொறி மாதிரி இருக்கிற மாதிரி யோசிப்பாங்க.
நார்மலாக அப்படி ஒரு இதாக இருந்தது தான். ஆனால் அதனடியால் இப்போ
ஆனால் உண்மையில் அந்த அதை சொல்லணும்னு நான் நினைச்சேன். நான் அந்த மருந்து எடுக்க போனது எத்தனை இடத்துல நான் மருந்து எடுத்து கடைசி ஒரே ஒரு டாக்டர், அது எங்களுக்கு பக்கத்தில் நான் எத்தனையோ கொண்டதுக்கு அதில் அவர்கிட்ட தான் ஃபஸ்ட்டு முந்தி நாங்கள் மருந்து எடுக்கிறோம் நாங்கள். சரி இது ஸ்கின் சம்மந்தமான வருத்தம் தான் நான் அந்த ருபின்ஸுக்கு போனது. அதால் செலவாகி பிறகு ஆயுர்வேதத்துக்கு போனேன். நாங்கள் இதுக்கும் எனக்கு தண்டையில் எங்கேடா மாறுமெண்டு போயிருக்கல. அப்புறம் அரிசியாக்கான்னு சொல்லி என் ஃப்ரெண்டு ஒரு சொன்னவன், ரோயலுக்கு போய் காட்டி பேரன் சொல்லி அண்டு உடனே சொன்ன அடுத்த கையை இரவு போனேன் தெரியும். முதல் நாள் ஆயுர்வேதத்தில் மருந்து எடுத்தா அதே கூட இவர் சொன்ன பேசினவர் அதை மூ ஒரு மூணு நாலு நாள் பாவிச்சு பாரு. நான் என்னால் பொறுமை இல்லை, அவ்வளவு கடி வேதனையாக இருக்கே, நான் பொறுமையாக இருக்கேன், சரி எடுப்போம்ன்ட்டு இவர் எங்கேயோ இங்கே மட்டக்களப்பு போயிட்டார். அப்போ இவருக்கும் சொல்லல.
ம்
நான் அப்புறம் ரோயலுக்கு போய் மருந்து எடுத்தால் அதுக்கு எனக்கு காசும் இல்லை, இது நிறைய காசு எல்லாம் வளைஞ்சு கொண்டு எனக்கு தண்டையில். நான் அவர்கிட்ட எடுத்து கொண்டு வந்தால் ஒரு மருந்தும் ஒரு க்ரீமும் தந்தவர். அந்த க்ரீம் அங்கே அதில் நடந்தது மருந்து அந்த இதுக்கு இந்த க்ரீமும் தந்து டேப்லெட்டும் தந்தவர்.
ஓ
இது போட்டுட்டு விடிய பார்க்க எல்லாம் காஞ்சி போட்டு சுடு தண்ணியில் குளிக்க சொல்லிடுறேன்.
அப்போ அந்த இதுக்கு தளம் அந்த இதுகள் காயங்கள் ஆ
எதுக்கு அதுக்கு எண்ணெய் கிடக்குது. அந்த எண்ணெய் அது என்ன எண்ணெய்ன்னு எனக்கு தெரியல. ஒரு எண்ணெய் கலந்து தந்தவர். அதை காய மாறி நான் அப்புறம் சொன்னேன், அந்த அடியாளங்கள் கருப்பு கருப்பாக எல்லாம் கிடக்குதோ மண்ணெண்ணெய் இல்லை நீங்கள் எல்லாம் எடுத்தீங்க.
மண்ணெண்ணையா
அப்போ அந்த அடியாளமாக இருக்குன்னு சொல்லிக்க அந்த ஒரு எண்ணெய் தந்தவர். அந்த அடியாளம் இடங்களுக்கு பூசுங்கோ, இப்போ தொடர்ச்சியாக பூசி ஊற விட்டுட்டு குளியுங்கோ, அந்த அடியாளம் இல்லாமல் போயிடும். அப்படி பூசி பூசி கொண்டு வேற குறைஞ்சு கொண்டு வந்துட்டு கொஞ்சம் முழு இது சில சில இடங்கள்ல தான் இருக்குது. ஆனால் குறைஞ்சிட்டு முக்காசி குறைஞ்சிட்டு எண்ணெய் முடிக்க எடுக்கணும் அடுத்த எண்ணெய் போய்.
அப்படி பெரிய பாடுகள் பட்டு இதாக இதண்டி கொண்டு வந்து நாங்கள் எல்லாமே வந்து ஒரு
என்ன நிறைய பேர் கால் பண்ணி கதைச்சு உண்மையில அந்த கடின்றது ஒரு வருத்தம் கஷ்டம்தான் சர்மி, நீங்கள் எப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கோண்டா. நான் என்னட்ட அந்த அளவுக்கு பொறுமை இல்லை. அதை அந்த வெயிட் பண்ணி ஒரு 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 கை வைத்தியம் என்று சொன்னால் ஒரு கிழமையாண்டாலும் ஆகும். ஆனால் என்னட்ட பொறுமை இல்லைன்னா அவ்வளோ வேதனை, இரவுல தான் சரியான வேதனை.
அவ்வளவு அதான் அதான்
ஆ அப்போ நான் பொறுமை இல்லை. எங்கே மருந்து எடுத்தால் சுகமாகுமோ அங்கே மருந்து எடுத்தால் இந்த மருந்து இந்த டியூப் மருந்து தான் எந்தெந்த கடி அதுகளுக்கு அந்த புண்ணாக இருந்த தன்மையை எல்லாத்தையும் காய வச்சு அந்த டேப்லெட்டு தந்தவிய. ஓ டேப்லெட்டு தந்து மற்ற சுடுதண்ணியில் குளிக்க சொன்னது.
ம்
சுடுதண்ணியில் கொஞ்சம் அந்த மஞ்சள்கள் உப்புகளை போட்டுட்டு டெட்டோல் பாவிங்க, டெட்டோல் சோப்பும் டெட்டோலும் பாவிக்க சொன்னவிய. அந்த கிருமி தன்மை அதுகள் இல்லாமல் போகிறதுக்கு கூடிய சீக்கிரம் கோழியை கொடுங்கோண்டு கோழியை மீறிய போடுனா இன்னும் அந்த விலைக்கு சரி வரையில. உண்மையில நான் அங்கே கோழி கொடுக்கத்தான் போகிறேன். ஒரு ரெண்டாயிரத்தி இருநூறுவான்னு சொன்னால் டெய்லி முட்டை போடும். ஆனால் நான் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா சொன்னால் எல்லாருமே கொஞ்சம் இதாண்டி கொண்டு ரெண்டாயிரத்தி இருநூறுவாண்டா கொடுப்போம்ட்டு பார்க்குறேன். எனக்கு நட்டம் தானே, நான் போட்ட முதல் என்னால் எடுக்க இயலாது. சரி என்ன செய்கிறது, இப்போ நான் வச்சு திருப்பியும் அதால் வருத்ததுன்ற நேரம் அதை கொடுத்து விடுவோம். ஆனால் டெய்லி முட்டை போடுது, உங்களுக்கு அதால் ஒற்று பிரியோசனம் இன்றைக்கு
உண்மையிலே எல்லாரும் கோழி வளர்க்க நினைக்கிறது வளர்ந்து வந்தோடனே அப்புறம் அங்கால முட்டை மேசல் போட்டு போட்டு வர.
இல்லை. ஆனால் உண்மையில்
இப்போ இதை வாங்கி கொண்டு போன உடனேயே முட்டை இடும்.
ஏன்னு சொன்னால் இப்போ பாருங்க, நான் வாங்கி கொண்டு வந்து மூன்று மாதமாக வெயிட் பண்ணி நான் என்னோட மூன்று மாதமாக மேஸ் போட்டு கொண்டு அந்த பருவம் வந்தால் அப்படின்னா முட்டை போடும். ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லை, இன்றைக்கு மேஸ் போட்டால் நாளைக்கு முட்டை எடுப்பீங்க.
ம்
அது ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் ஏன் சார் இதை வச்சு கொடுக்கலாம் தானே, நீங்கள் என்ன கொஞ்சம் அதுகளில் கொஞ்சம் இதாக இருந்தால் வேறு மாறி செய்யலாம்ன்ட்டு சொல்லி சொன்னால் இவர் இந்த கோழி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்குள்ள போகிறது கொஞ்சம் இதாக இது பார்க்குறவர், மூத்தவாவும் அப்படித்தான். அப்போ அதால் பார்க்கிறேன் நான் அதை கொடுத்து போட்டு வேறு ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்க போகிறேன்.
அதையும் உங்களுக்கு கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் காட்டுவோம் என்னன்னு சொல்லி.
கூடிய சீக்கிரம் என்று சொன்னால் நாளைக்கு உங்களுக்கு கட்டாயம் நான் என்னதுன்னு சொல்லி சொல்லுவேன். உங்கள் என்ன இதாண்ட போகிறேன் நான் பிளான் பண்ணிட்டேன், அதை உங்களுக்கு கட்டாயம் சொல்லுவேன். என்ன சம்மந்தம் அதுக்கு உங்களோட ஆதரவு தான் கட்டாயம் வேணும்.
கோழி தேவையாக இருக்கிறார்கள் கண்டிப்பாக கால் பண்ணுங்க. இது வந்து
இதுதான் என் கடைசி விலை, ரெண்டாயிரத்தி இருநூறுண்டா கொடுப்பேன். என்னென்னு சொன்னால் இப்போ அதுக்கு குறைய கொடுத்தா எனக்கு காணாது, உங்களுக்கும் அது விளங்கும். என்னென்னு சொன்னால் ஒரு குஞ்சா வாங்கி அதை இவ்வளோ தூரமாக நான் மூன்று மாதம் குஞ்சா வாங்கிக்கலையே ஆயிரத்தி நானூறுரூவாக்கு வாங்கினேன். அப்படி என்றைக்குள்ள மூணு மாதத்துக்கு மேஷ் போட்டேன். ஒரு மா ஒரு மாதமே ஆயிரம் பதினைஞ்சாயிரம் ரூபா மேஷ் முடியும் எனக்கு.
ம் அப்
ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா வேறு மேஷுக்கு மாத்திரமே.
ரெண்டு வருஷம் அசையாமல் முட்டை போடும். ஆனால் நாங்கள் இப்போ எங்களுக்கு முட்டை போட துவங்கி ரெண்டரை மாதம்.
இப்போ முட்டை விட தேங்கி ரெண்டு ரெண்டரை மாதம் வரும். ஓ
அங்கால உங்களுக்கு ஒரு வருஷமும் ஒரு ஏழரை மாதம். எத்தனை மாதம் இருந்தாங்கால?
அந்த கோழின்ற ப பருவத்தோடைய சேர்த்து ரெண்டு வருஷம்ன்ற கணக்கு பார்க்குறவியல்.
ஓ, முட்டை போடுற போட துவங்கினதுலேருந்து ரெண்டு வருஷம் போடும்னு சொல்லுவாங்க.
ஓ அப்படித்தானே. இப்போ ரெண்டரை வருஷம் பண்ணுறீங்களா, ஒன்றரை வருஷத்துக்கு இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முட்டை போடும். என்ன அது உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும்.
ம்
நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை. மருந்து கொடுத்தாச்சு. உண்மையில கோழிக்கு உரிய ஊசிகள் மருந்துகள் எல்லாம் கொடுத்து தான் இருக்குது. அது சளி வந்தால் அதுக்குரிய மருந்து எல்லாமே கொடுத்தாச்சு. மற்றது மூணு மாதத்துக்கு ஒரு இப்போ தான் பூச்சி மருந்தும் கொடுத்தேன். நான் மூணு மாதத்துக்கு ஒரு பூச்சி மருந்து அந்த பாம்பில் போய் எடுக்கிறது சொல்லி எல்லாமே கொடுத்தாச்சு. நீங்கள் கொண்டு வளர்க்கல அதுக்கு ஏதாவது சின்ன நீங்கள் வளர்க்க ஏதாவது பிரச்சனைனா உடனே ஃபார்மில் போய் சொன்னீங்கன்னா அவங்க அதுக்கேற்ற மருந்து தருவாங்க. என்ன டொஸ்ட் ஆகாது.
கண்டிப்பாக
இது அடிக்கடி அந்த வருத்தங்கள் அதுகள் ஏன்னா அதுக்கு வருத்தம் வராமல் இருக்கிறதுக்கு தான் அந்த வளர்ந்து கொண்டு வரைக்கும் ஊசி போடுறது.
இதை வாங்குகிற உங்களுக்கு லாபமாக இருக்குமென்றதை நான் நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை. ரெண்டையை கொண்டு போய் மேசையும் போட்டிங்கன்னா நாளே முட்டை
மற்றது நாங்கள் ஏமாற்றி தாரோம் அப்படின்னு நினைக்காதீங்க.
ஒரு
நாளாக தான் முட்டை போட்டுக்கொண்டீங்க, நம்பிக்கை இல்லையென்று சொல்லி சொன்னால் வீட்டையே வந்து பார்க்கலாம். என்ன
இல்லை, எங்களோட வீடியோ பார்க்குறாங்களுக்கு தெரியும் நாங்கள் ஏமாத்தமா இல்லையான்றது. வந்து சர்மிக்கு வந்த இந்த அலர்ஜிக் பிரச்சனையால் தான் கொடுக்குறோம்.
ஏன் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கணுமல்ல, ஏன் நீங்கள் கோழியும் காட்டி முட்டையிலெல்லாம் காட்டி நீங்கள் அதால் தான் இப்படி என்று சொல்லிக்க.
இல்லைன்னா கடைசி கொடுக்க மாட்டோம்.
சரி, என்ன செய்கிறது, நாங்கள் எங்கள் மக்கள் இப்போ எங்களோட நேசிக்கிறவங்களுக்கிட்ட பகிர்ந்து கொண்ட நாங்கள் அது என்ன ரீசன் அவங்களை காலநிலை பிள்ளை தெரியா.
நாங்கள் என்றைக்குமே அன்பை மட்டும்தான் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி உங்கள் எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட வர்ற உங்களுக்கு நாங்கள் உங்களுக்குரிய அன்பை நாங்கள் வந்து பகிர்ந்து கொள்வோம். அதே மாதிரி உங்கள்கிட்ட நிறைய ஆதரவை வந்து பார்க்குறோம். அதாச்சும் வந்து நீங்கள் எங்களுக்கு நிறைய பேர் எங்களுக்கு நிறைய ஆதரவு தாரீங்களே.
ம்
நாங்கள் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. எல்லாம் அனைத்து உறவுகளுக்குமே நான் நன்றி சொல்கிறேன் மீண்டும்.
மற்றது இது ஆ மற்ற இது ஒன்று சொல்லணும் என்னென்னு சொன்னால் கோழி கொடுக்க அப்படி மொத்தமாக தான் கொடுப்பேன்.
அதான்
ஏன்னா சிதைச்சு கொடுத்தா இப்போ சில பேர் சொன்னீங்கன்னா ஒரு பத்து ரெண்டு மூண்டா கூடான்னு சொன்னால் காசு செஞ்சோம் எனக்கு அந்த ஆனால் போட்ட முதலில் அரைவாசி தானே எனக்கு வரப்போகுது. அதை அந்த முதலை எடுத்து தான் இன்னொரு தொழிலுக்கு நான் போட போகிறேன். அப்போ இந்த காசு சிதையக்கூடாது, அதுக்காக தான் மொத்தமாகவே கொடுப்போம்னு சொல்லி.
கண்டிப்பாக அதுக்காக தான் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாயிலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருநூறுவாக்கு வந்துட்டு ஏன்டா கொடுக்கணுமென்ற ஒரு முடிவு எடுத்துட்டா கொடுக்கணுமே என்று அடுத்த தொழிலில் தான் துவங்க வேணும்.
அதான்
அப்போ அடுத்ததுக்கு உரிய
அப்போ அதுக்குரிய சாமான் முதல்கள் போடணுமென்று சொன்னால் எனக்கு காசு வேணும். அப்போ இந்த முதலை எடுத்து அப்படியே அதுக்கு போடுவோம்னு சொல்லி.
ஓகே. அப்போ இதை வந்து பார்த்துருப்பீங்க. இதோட வந்து நான் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோட கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.
பாய்.